ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்குங்க.
பயந்து ஓடாதீங்க, கொஞ்சம் கிட்டே நில்லுங்க.
ஓகே.
உங்கள் நேம்?
பிங்கி.
ஆ, பிங்கி.
பிங்கி.
யாருங்க வச்சது பேர் பிங்கின்னு? நல்லா இருக்குங்க. யார் வச்சா?
என் குரு வச்சுட்டு
குரு வச்சது தான். நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்களா, அவங்களே வச்சுட்டாங்களா?
எல்லா ஆசை ஆகணும் செலிப்ரேட் பண்ணிருக்காங்க.
அவங்க செலக்ட் பண்ணாங்க. உங்கள் ஊர் என்ன ஊர்?
ஒடிசா.
ஒரிசா.
ஆ, அங்கே அப்படி வந்துட்டு போவோம், வந்து அப்படியே வரோம்.
ஒரிசாலேருந்து எப்படி இங்கே வந்தீங்க? வண்டியில் போகும்போது அப்படியே வந்துட்டீங்க.
ஆ,
அது என்ன வண்டியில் போகும்போது அப்படியே பஸ்ஸை விட்டு இறங்கின மாதிரியே சொல்கிறீங்க.
பஸ் இல்லை, ட்ரெயினில் போவோம் அப்படி பிடிச்சிட்டேங்க.
யாரை பிடிச்சிங்க?
என் குரு தான் பிடிச்சிட்டுங்க.
குருவை பிடிச்சி பேசி நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்களா?
அப்படி பேசி பேசி அப்புறம். ஆ, ஆமாம்.
ஆ, ஓகே. இங்கே வந்ததுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணீங்களா இல்லை ஊர்லேயே ஆப்ரேஷன் பண்ணீங்களா?
இல்லை, இங்கே தான் ஆப்ரேஷன் பண்ணிருக்கு, இங்கே தான் இருக்குங்க.
உங்கள் வீட்டுக்கு தெரியுமா?
ஆ, தெரியும்.
எப்போ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு முன்னாடியா இல்லை பண்ணுறதுக்கு அப்புறமா?
எல்லாம் பண்ணுறது அப்புறம்.
பண்ணுறது அப்புறம் தான்.
ஆ, நீங்கள் எப்படி மாறிட்டுனா அடிக்கிறது வந்துட்டேன் அப்படி.
என்ன சொன்னாங்க அப்போ? அடிக்க வந்துட்டாங்களா?
ஆமாம்.
அடித்தாங்களா இல்லையா?
இல்லையே.
ஆ, ம்,
அப்புறம் முடி வச்சுட்டு தான் முடி கட் பண்ணிட்டு இருந்தேன்.
முடியெல்லாம் கட் பண்ணிட்டாங்களா?
ம், ஆமாம்.
எங்கே கூட்டிகிட்டு போய் உங்கள் ஊருக்கு கூட்டிகிட்டு போயா? அப்புறம் எப்படி திருப்பி வந்தீங்க?
அப்புறம் மறுபடியும் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அடுக்கும் ஓடி வந்துச்சு வீட்டு.
வீட்டு தெரியாம ஓடி வந்துட்டீங்க. இப்போ இங்கே இருக்க தெரியுமா வீட்டுக்கு?
ஆ, தெரியும். இப்போ நல்லா பேசுகிறேன்.
அப்புறம் எப்படி இப்போ நல்லா பேசுகிறாங்க.
இப்போ நல்லா. ஆ, எங்கே வந்துட்டு நான் 2 வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
இப்போ நல்லா பேசுகிறாங்க.
ஆ,
இப்போ ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு?
இது ஒரு 5-6 மாதம் ஆயிடுச்சு.
5-6 மாதம் ஆச்சு.
ஆ,
அப்போ இப்போ தான் ரணக்கலம்லாம் முடிஞ்சிருக்கு, சண்டை ஃபைட்லாம் முடிஞ்சிருக்கு.
ஃபைட்டிங் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சிருக்கு. ஓகே. உங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்காக கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனாங்க, நீங்கள் பண்ணலையா?
ஆமாம், நான் பண்ணலையே. இது நம்மளுக்கு எல்லாம் அடுத்த வருஷம் கட்டினேன்.
ஏன் பயமா? அடுத்த வருஷம் பண்ணிக்கலான்றீங்க.
சும்மா போய் பார்த்து வந்துட்டேன், எப்படி எப்படி இருக்கு அப்படி.
சும்மா பார்த்துட்டு வந்தீங்க எப்படி இருக்குன்னு. ஓ, ட்ரையல் பார்த்துட்டு வந்து அடுத்த வருஷம் தாலி கட்டி ஃபங்க்ஷன் பண்ணுவீங்க.
ம். ம்.
Okay okay. இப்போ இங்கே வந்து நீங்கள் இவங்க வேறு லாங்குவேஜ், நீங்கள் வந்து அங்கே ஒரிசாலேருந்து வந்துருக்கீங்க, அங்கே வந்துருக்கீங்க.
ஒடிசா லாங்குவேஜ்.
இங்கே வந்து எப்படி தமிழ் கற்றுக்கிட்டீங்க?
நான் அங்கே கோயம்புத்தூரே வேலை செஞ்சுட்டு இருந்தேன் ஒரு வருஷம் இங்கே.
அங்கே தமிழ் கற்றுக்கிட்டீங்க ஆல்ரெடி?
ஆ, அங்கே கம்பெனியில் தமிழ் கற்றுட்டு இருந்தேன்.
தமிழ் கற்றுக்கிட்டீங்க. அங்கே கோயம்புத்தூரில் வேலை செய்யும்போது உங்கள் உடல் அமைப்பு, பாவனைகள் இதெல்லாம் மாறுதில்ல?
ம்.
அந்த லேடிஸ் மாதிரியே பேசுவீங்க அப்படின்ற மாதிரிலாம்.
ஆமாம், அப்படியெல்லாம்.
அப்போ வந்து நீங்கள் இங்கே உள்ள கோயம்புத்தூர் வேலை செய்யும்போது அவங்க என்ன உங்களுக்கு சொன்னாங்க? ஏதாவது கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது பண்ணாங்க.
ஆமாம், அப்படி கிண்டல் பண்ணோம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்போ?
ஆ, நக்கல் பண்ணோம்.
ஃபீல் பண்ணுவீங்களா இல்லை எப்படி?
நான் ஃபீல் பண்ணோம் அப்படி, நாங்கள் எப்போ போவோம், எப்போ மாறும் அப்படி.
எப்போ மாறணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் இருப்பீங்க.
அப்படியா? ஆ,
இப்போ மாறினதுக்கு அப்புறம் சந்தோஷப்படுறீங்களா, ஃபீல் பண்ணுறீங்களா?
சந்தோஷப்பட்டேன், சந்தோஷப்பட்டேன்.
சந்தோஷம் தான் படுறீங்க.
ம்.
Okay okay. இந்த காதுலலாம் நிறைய தொங்குலாம் போடுறீங்க, அதெல்லாம் கோல்டு தான்.
அது கோல்டு தான்.
இவ்வளோ பெருசா?
ஆ, என் அப்பா வாங்கி கொடுக்குது.
உங்கள் அப்பாவா?
ஆ.
உங்கள் அப்பா இப்போ பேச ஆரம்பிச்சு இப்போ அப்போ அடிக்கிறது வந்தாங்க.
ஆ, பேச ஆரம்பிச்சு.
நீங்கள்
ஆ, இது ஃபர்ஸ்ட் டைம் முதல்ல அப்படி.
மொதல் அடிக்க வந்து இப்போ சமாதானம் ஆகிட்டு உங்களை வாங்கி உங்களுக்கு அண்ணா, அக்கா, தம்பி யார் எத்தனை பேர்?
ஆ, எப்போ சமாதானம் ஆயிடுச்சு பேச. என் அண்ணா இருக்கும், என் தங்கச்சி இருக்கும்.
அண்ணா இருக்குது, தங்கச்சி இருக்குது.
ஆ.
அண்ணா உங்களை பேசுகிறாரா உங்ககிட்ட?
ஆ, பேசுவோம் தான்.
தங்கச்சி எல்லாம் மேரேஜ் ஆகிடுச்சா?
தங்கச்சியில் பேசுவோம்.
இருக்காது, எல்லாருக்கும் மேரேஜ் ஆகிடுச்சு.
ஆ, எல்லாம் மேரேஜ். ஆ.
அவங்க இப்போ மேரேஜ் ஆகிடுச்சுன்றீங்களே, அவங்களுக்கு பசங்க இருக்காங்களா?
இல்லை, இப்போதான் ஒரு ஆறு 6 மாசம் கழிச்சு.
6 மாதம் 7 மாதம் தான் இருக்குது.
ஆ.
யாருக்கும் பசங்க இல்லை.
இல்லையே.
அப்போ உங்களை அவங்களாம் வந்து வாடா போடா அப்படி கூப்பிடுவாங்களா, இல்லை வாடி பொடி கூப்பிடுவாங்களா?
அடிபுடி பேசுவோம் அப்படி.
வாடா போடானும் பேசுவாங்க, வாடி பொடின்னு பேசுவாங்க.
ஆ.
ஓகே ஓகே. வெக்கப்படுறீங்க ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
தமிழ் பெண்கள் தான் வெக்கம்னே பார்த்தேன். ஆனால் ஒரிசா பெண்களோட வெக்கம் அதுக்கு மேலே இருக்கிறது. இந்த புடவை கட்டுறீங்கல்ல, அது ஒரிசாவிலையும் இப்படி தான் கட்டுவாங்களா புடவை, இல்லை அங்கே முன் பக்கம் விட்டு கட்டுவாங்களா?
ஆ.
அது மாதிரி கட்டுவாங்களா?
ஆஹா, அப்படி இப்படிதான் கட்டுவோம்.
இப்படி தான் கட்டுவாங்க, இப்படி தான் கட்டுவாங்க. அது வேற ஊரோ அப்போ?
ஆ. அதே ராஜஸ்தான் அங்க சைடு பீகார் பக்கம்.
அது ராஜஸ்தானில் தான். ஓகே, இப்படி தான் கட்டுவாங்க. நீங்கள் அந்த இதுதான் கட்டுறீங்க.
ஆ.
இந்த இடுப்பில் ஏதோ சுற்றி அருணாகயிறு மாதிரி போட்டுங்களா, அது பேர் என்ன?
ஆமா. அது செயின்.
செயின். அது அது வெள்ளியா?
எல்லாம் வெள்ளி தான்.
வெள்ளி தான்.
ஆ.
வெள்ளியில் எவ்வளோ அது? நீங்கள் வாங்கினீங்களா, யாராவது வாங்கி கொடுத்தாங்களா?
எல்லா ஊரும் மம்மி வாங்கி கொடுத்ததா இது?
மம்மி தான் வாங்கி கொடுத்தாங்களா?
ஆ.
பரவாயில்ல, நல்ல மம்மியாக இருக்காங்களே. நல்லா அப்பா கோல்டாக வாங்கி தராரு, மம்மி வெள்ளியாக வாங்கி தராங்க.
ம்.
ஓகே, சூப்பர். கையில் வளையல் போட்டுறீங்களே?
இது ஊர் வளையல் தான்.
நல்லா இருக்குது, பல பல பலன்னு இருக்குது. ஒரிசாவிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வாங்க, எங்கள் சிஸ்டருக்குலாம் கொடுக்கணும்.
ஊர்.
நல்லா இடத்துல வரும் வாங்கிட்டு வரீங்களா?
சரிங்க. ஓகே.
இதேமாரி எல்லாம் பளபளன்னு இருக்குது பாருங்க, ஜிகு ஜிகு ஜிகுன்னு லைட் வெளிச்சத்துக்கு இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே.
ட்ரெஸ்ஸும் அப்படி தான் இருக்குது.
ஓகே.
இந்த ட்ரெஸ் எங்கே எடுத்தீங்க?
அது எங்கே இருந்ததா? சேலம் தான்.
இங்கே சேலமில்.
ஆ.
ஓகே, நல்லா ட்ரெஸ் நல்லா தைச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் திருநங்கையாக மாறுறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா உங்களுக்கு?
ம். ஆ, இருக்கேன். நான் கோயம்புத்தூர் வேலை செஞ்சு வந்தேன். எங்கே இருந்துச்சு? எங்கேயும் இல்லையே. நான் இப்போ டைரக்ட் வந்துட்டு இங்கே மாறிட்டேங்களா.
நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக மாறினதுக்கு அப்புறம் ஃப்ரெண்ட் அவங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுவீங்களா?
ஆ, பேசுவோம்.
அவங்க உங்கள்கிட்ட பேசுவாங்க. நீ மாறினது தெரியுமா அந்த பழைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு?
ஆ. தெரியும். நான் பேசிட்டேன். இப்போ போயிட்டு வந்துட்டான் ஒரு நாள் எங்கே கோயம்புத்தூர்.
போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆ.
அப்போ என்ன சொன்னாங்க அவங்கெல்லாம்?
ஏன்ப்பா இப்படி ஆயிட்டேன் அப்படி கேட்டீங்களா?
ஓ, ஏன்ப்பா இப்படி ஆகிட்ட, போப்பா நீ போப்பா அப்படின்ட்டாங்களே.
அப்படி கேட்டு
நீங்கள் என்ன சொன்னீங்க அதுக்கு?
என் சாய்ஸ், நான் எனக்கு இப்படி தான் பிடிக்கும், நான் அப்படி இருக்கும் அப்படி கேட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆ.
சரி, ஓகே. சாரி வந்து இவ்வளோ அருமையாக எடுத்து கட்டிருக்கீங்க.
ம்.
இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஒரு சாரி கட்டுறாங்கன்னு வச்சுங்க, transgender ஃப்ரெண்ட்ஸு, அந்த சாரி பிடிச்சிருந்துன்னா மாற்றிப்பீங்களா? என் சாரி நீ வச்சுக்கோ, நான் உன் சாரி இன்னைக்கு ஒரு நாள் கட்டிக்கிறேன் அப்படின்னு மாற்றி கட்டிப்பீங்க.
ஆ, மாத்துறேன். ஆ, மாத்துவீங்க.
அப்போ எதுவும் எடுக்கக்கூடாது, என்னோட சாரி எடுக்கக்கூடாது அப்படின்னு அப்படிலாம் சொல்ல மாட்டீங்க.
ஆஹா, அப்படி இல்ல. அப்படி இல்ல.
ஓகே, பிடிச்சிட்டா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவீங்க.
ஆமா.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாரும் உங்களுக்கு ஓகேவா? நல்லா உங்களை பார்த்துக்கிறாங்களா? நல்லா பழகுறாங்க, பார்த்துக்கிறாங்க.
புடிச்சிட்டாங்க ரொம்ப. ம்.
உங்களுடைய அந்த வெளியூரில் இருந்தீங்களே, உங்கள் ஊரில் ஒரிசாவில் இருந்தபோது உங்களை யாராவது லவ் பண்ணாங்களா?
ஆமா. இல்லையே.
இங்கே வந்து லவ் பண்ணுறாங்களா?
ஆ, இங்க லவ் பண்ண.
இங்கே லவ் பண்ணுறாங்க.
ஆ.
அது எத்தனை லவர் உங்களுக்கு இருக்காங்க?
ஒரே லவ்வரு தான்.
ஒரே லவர் தானா?
ம்.
அவர் என்ன பண்ணுறாரு?
அவனும் சூப்பர்வைசர் வேலை செய்யறான்.
சூப்பர்வைசர் வேலை பார்க்குற ஒரு லவர் இருக்காப்புல.
ம்.
லவர் நல்லா பார்த்து போகிறவங்கள.
ஆ, நல்லா பார்ப்போம்.
எப்படி முத முதல்ல எப்படி லவ் உண்டாச்சு?
அப்படியா போவோன்னு வர வந்து டீ வாங்க போவோன்னு.
அவர் டீ வாங்க போகும்போதுனா சூப்பர்வைசர் டீ வாங்கி கொடுத்தீங்களா நீங்கள்?
இல்ல, நான் போவேன்னு அவனும் பிடிச்சிட்டு நம்பர் கொடுங்க.
அவரும் டீ கடையில் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது, எனக்கு புரியல தாங்க, டீ கடையில் டீ குடிக்கும்போது லவ் பண்ணிருக்கீங்க.
ஆ. அப்படி இல்ல. டீ வாங்க போவோம் அப்படி.
டீ வாங்க போகும்போது அவரும் டீ வாங்க வந்திருக்காரு.
பார்த்துட்டு. ஆ.
பார்த்து கண்ணும் கண்ணும் காதல் உண்டாயிருக்கு. அவர் வந்து தமிழ் தானா?
ஆ, தமிழ் தான்.
அவர் தமிழ், நீங்கள் வந்து ஒரிசா.
ம்.
அது தெரிஞ்ச உடனே எப்படி அவர் சொன்னார்?
நாங்க ஒடிஸ்.
நீங்கள் தமிழ்னு நினச்சாரா? அவர் வந்து ஒரிசான வெளி மாநிலம்னு நினச்சாரா அவர் உங்கள் லவர்?
ஆ.
நீங்கள் தமிழுன்னு நினச்சாரா இல்லை ஒரிசா அவர் நினச்சார்?
இல்லை, ஒடிசா தான்.
அவரு அப்படி தான் நினச்சார், வெளியூர் அப்படி தான் நினச்சாரு.
ஆ ஆ நாங்கள் நீங்கள் அவனை நினச்சிதான் நீங்கள் தமிழ் தமிழா நான் கேட்டோம். நாங்கள் ஒடிசா நம்ம ஊர் அப்படி.
ஃபுல்லாக டிரான்ஸ்ஜெண்டராக மாறி ஜாலியாக வாழ்க்கையை ஓட்டுறீங்க, வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறீங்க.
ஆமாம்.
உங்கள் வருங்காலத்தில், பிற்காலத்தில், பிற்காலம்னா சொல்ல ஃப்யூச்சரில் நீங்கள் ஏதாவது சாதிக்கணும், நான் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி ஆசைலாம் இருக்கா உங்களுக்கு?
ஆ ஆ கார்லாம் இருக்கேதான்.
என்ன வாங்கணும்னு ஆசை இருக்குது சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம்.
வீடு கட்டோம் அப்படி.
ஒன்று வேறு
அப்புறம் நகை பணம் அப்படி சேர்த்து வச்சுட்டு வைக்கலாம் அப்படியே இருக்க மாதிரி
நகை பணம் எவ்வளோ சேர்க்கலாம் சொல்லுங்கள், ஒரு குத்து மதிப்பாக சொல்லுங்கள். 1 கோடி 2 கோடி.
போகலாம்.
சரி, சொல்ல மாட்டீங்க.
அப்புறம் அவ்வளோதான்.
அடுத்தது அவ்வளோதானே.
சாப்பிட்டு கிப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு.
சாப்பிட்டு கிப்பிட்டு நகை பணம் ஒரு வீடு. அது நகை எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ஆமாம்,
ஒரு 10 பவுன், 20 பவுன்,
வந்து பார்க்கலாம் எங்கே வரைக்கும்.
ஒரு 100 பவுன், 200 இருந்தாலும் ஓகே தாங்க, நான் சேர்த்து வச்சா போதுங்க அப்படிங்கிறீங்க.
ஓகே ஓகே. ம்.
ஓகே, அதை வச்சுக்கோங்க. இப்போதைக்கு எத்தனை பவுன் நீங்கள் ஏதாவது வாங்கிருக்கீங்களா உங்கள் காசில்? இப்போ சம்பாதிச்சு, நீங்கள் சம்பாதிச்சு எவ்வளோ வாங்கிறீங்க?
நான் வாங்கல.
நீங்கள் வாங்கவே இல்லையா?
ம்.
ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறீங்க, பரவாயில்ல.
ஆ சாப்பிட்டு என்ஜாய்.
இன்னும் கொஞ்ச நாளில் சீக்கிரம் என்ன பண்ணுறீங்க, அமௌண்ட்லாம் சேர்த்து வச்சு நகை வாங்குங்க.
நான் வாங்க.
நகை வாங்கி சேஃபாக வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்லலாம் பணம் போட்டு சேவ் பண்ணுங்க. பணம் வச்சுருக்கீங்களா? அக்கௌண்ட் நிறையா இருக்கா?
ம், இருக்கும் கொஞ்சம்.
கொஞ்சோண்டு இருக்கா? சரி, எனக்கு கொஞ்சம் தாங்க, போகும்போது வாங்கிக்கிறேன். தரீங்களா தர மாட்டீங்களா? ஏன்னா நானே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வச்சிருக்கேன், நீ என்கிட்ட கேட்குற அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை, அப்படி இல்லை.
சரி, இன்னும் யோசிக்கிறீங்க. நான் உங்கள் காசு எனக்கு வேணாங்க போங்க. நீங்கள் யோசிக்கும் போது நான் உங்கள் காசு வாங்க மாட்டேன். சரி, ஓகே. நீங்கள் வந்து காசு தர மாட்டீங்கன்னு சொன்னதுனால நான் வந்து இதோட இந்த கேள்வியை முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா க்யூட்டாக பேசுனீங்க, அழகாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க, okay. Thank you.
Okay, வரட்டுமா?
Okay, bye.
bye.